போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
மீன் கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் தரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மீன் கனவுல வர்றது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். கனவுகளோட அறிவியலின்படி ஒரு கனவுல காணப்படும் விஷயங்கள் அனைத்து நம் எதிர்காலத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லலாங்க. நம்மோட ஆழ் மனதில் இந்த எண்ணங்கள் தூக்கத்தின் போது நனவாவோ இல்லைன்னா அறியாமலேயே வெளிப்படுதுன்னு சொல்லலாம். ஒருவர் கனவுல மீன் வந்தால் என்ன அர்த்தம் தெரியுமா? அது என்ன மாதிரியான அறிகுறிகள் தருது, அது நல்லதா கெட்டதாங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அறிவியலின்படி நாம் அனைவருமே காணும் கனவிற்கு சில அர்த்தம் இருப்பதாக சொல்லப்படுது. சில கனவுகள் நமது கடந்த காலத்தை பிரதிபலிக்குது, சில கனவு எதிர்காலத்தை பிரதிபலிக்குது. அதே போல் கனவுல நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே சில எதிர்வினையாக இருக்குது. கனவுல சில உயிரினங்களை பார்த்தா அதுக்கு சில நேர்மறை எதிர்மறை பலனும் உண்டு. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நபர் தனது கனவுல ஒரு மீனை பார்த்தா அந்த நபரோட வாழ்க்கையில் சில சுப பலன்கள் ஏற்படும். ஒரு பெண் தான் கர்ப்பமாக இருக்கும்போது மீன் கனவுகளில் வந்தால் என்ன அர்த்தம் தெரியுமா? அதிலும் கர்ப்பத்தின் முதல் மூன்று மாதங்களில் நீங்கள் நிறைய மீன்களை பார்க்கும் கனவை காண்பீங்க. அதனால் அது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். இந்த கனவு உங்கள் கர்ப்பம் நன்றாக இருக்கும்னு அர்த்தம். உங்களுக்கு பிரச்சனை வரவே வராதுன்னு அர்த்தம். உங்களை கனவுல வீட்டில் வைத்திருக்கும் மீன் தொட்டியையும் அதில் உள்ள மீனையும் பார்த்தால் அது உங்கள் பொறுப்பின் சின்னம்னு சொல்லலாம். நிஜ வாழ்க்கையில் இந்த கனவுல இருப்பதை விட எதிர்காலத்தில் சில பெரிய பொறுப்புகளை நீங்கள் பெறலாம். தங்க மீனை கனவுல கண்டால் நீங்கள் சில பொறுப்புகளை சரியாக செய்யலைன்னு குறிக்கக்கூடியதுங்க. உங்கள் கனவுல ஜோடியாக உள்ள மீன்களை பார்க்கறது நல்லது. உங்கள் கனவுல ஒரு ஜோடி மீன்களை பார்த்தா அது உங்கள் காதல் திருமண வாழ்க்கைக்கு நல்ல அறிகுறிங்க. ஒரு ஜோடி மீனை பார்க்கறது அப்படிங்கிறது உங்கள் காதலன் இல்லைன்னா மனைவியோட உங்கள் காதல் வளரும் அப்படிங்கிறது. தங்க மீன் அன்பின் அடையாளமாக கருதப்படுது. உங்கள் கனவுல தங்க மீனை பார்க்கறது உங்கள் வாழ்க்கையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். உங்கள் கனவுல நீங்கள் மீனை பிடிக்கிறது போல் பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒன்றில் தோல்வி அடைய போகிறீங்க அப்படிங்கிறதும் அர்த்தம். ஆனால் விரைவில் நீங்கள் அந்த பணியில் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் மீன் பிடிப்பது உறவு தொடர்பான முடிவை குறிக்கலாங்க. அது உங்கள் வேலையையும் தொடர்புடையதாக இருக்கலாம். இறந்த மீனை கனவுல பார்த்தீங்கன்னா நல்லது இல்லை. இது உங்கள் எச்சரிக்கையாக கூட வந்து இருக்கலாங்க. உங்கள் கனவுல இந்த மாதிரி வர்றது அப்படிங்கிறது ரொம்பவுமே வந்து கவனமாக இருக்கணுங்கிறத சொல்லுது. இறந்த மீனை கனவுல பார்க்குறது நல்லது இல்லை. அதே மாதிரி ஒரு ஜோடி மீனை நீங்கள் பார்த்தா அது உங்கள் காதல் திருமண வாழ்க்கைக்கு நல்ல ஒரு அறிகுறியாக இது பார்க்கப்படுது. உங்களுக்கும் கனவுல மீன் வந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.